இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவுல முருகனை அதிகம் போற்றி புகழ்ந்து பாடிய அருணகிரிநாதர் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய ஆரம்ப காலம் எப்படி, அவருக்கு முருகப்பெருமான் காட்சி அளித்ததுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை எப்படி அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்ப்போம். இந்த சுவாரஸ்யமான தகவலை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எல்லாரும் பாருங்கள். அப்போ தான் முருகப்பெருமானுடைய அருளாசி அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ளே போவோம். அருணகிரிநாதர் இவர் வந்துட்டு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதுல வந்துட்டு தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை பகுதியில் பிறந்தவர். இவர் வந்து கைக்கோள் செங்குந்தர் மரபுல வந்துட்டு தோன்றியவர். இவருடைய தந்தையினுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவெங்கட்டார் என்றும், மற்றும் தாயாருடைய பெயர் என்ன பார்த்தீங்கன்னா முத்தம்மை என்றும் வரலாற்று வந்து நமக்கு குறிப்பிடுது. இவர் வந்துட்டு பிறந்த சில தினங்கள்லேயே வந்துட்டு இவருடைய தந்தை வந்துட்டு காலமாயிறார். அதுக்கப்புறம் இவருக்கு வந்துட்டு ஒரு மூத்த சகோதரியும் உண்டு. அவங்க வந்துட்டு அருணகிரிநாதருடைய தமக்கையார் அருணகிரிநாதரை வந்துட்டு சிறுவதிலிருந்தே மிகவும் செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. யாரு? நம்ம அருணகிரிநாதர். இவர் வந்துட்டு சிறு வயதிலேயே வந்துட்டு தமிழும் அப்புறம் வடமொழியிலும் கல்வியில சிறந்து விளங்கினாரு அருணகிரிநாதர். அதே போல திருமண வயதுல கரெக்டான வயதுல வந்துட்டு அருணகிரிநாதருக்கு திருமணமும் ஏற்படுது. ஆனா அருணகிரிநாதர் வந்துட்டு தீய பழக்கத்தின்பால் வந்துட்டு ஈடுபடுத்தப்பட்டார் என்றும் தனது இளமை காலத்தை வந்துட்டு ரொம்பவும் மோசமான வாழ்க்கையாக வந்துட்டும் அருணகிரிநாதர் வந்துட்டு தொடங்கியிருக்காரு. அவரோட சகோதரியை வந்துட்டு எப்போதுமே வந்துட்டு தனது சகோதரரை மகிழ்விக்கிறதுக்காகத்தான் வந்துட்டு தான் சம்பாதித்த அனைத்தையுமே வந்து கொடுத்தார் எனவும் புராண கதைகள் வந்துட்டு நமக்கு கூறுகிறது. ஆஹ் அருணகிரிநாதர் வந்துட்டு ஆரம்பத்துல வந்துட்டு எந்த நேரமும் வந்துட்டு காமத்திலேயே வந்துட்டு மூழ்கி திளைத்ததாக வந்து விளக்கத்தை வந்து சொல்லி இழந்தோரை அல்லாமல் அதுபோல பெருநோயும் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு பாதிக்கப்பட்டார். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட அருணகிரிநாதருக்கு வந்துட்டு பெண்மை பெண்ணின் நன்மை வந்துட்டு தேவைப்பட்டதால வந்துட்டு கட்டிய மனைவியை வந்துட்டு கட்டி அணைக்க வந்துட்டு முற்பட்டவர் வந்துட்டு கட்டிய மனைவியே வந்துட்டு மறுத்து விடுகிறார். அதனால வந்துட்டு தன்னுடைய குடும்பம், கட்டிய மனைவி எல்லாருமே நம்மளை வெறுக்கிறாங்களே அப்படின்னு தன் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல ஆரம்பிக்கிறார் அருணகிரிநாதர். அப்போது வந்துட்டு அருணகிரிநாதர் வந்துட்டு தான் செய்த வந்து தவறை வந்துட்டு உணர்கிறார். எப்படின்னா, தன் தீய செயலால் தான் ஏற்பட்ட விளைவுதான் வந்துட்டு குடும்பத்தையேவும் உருக்குலையதாக எண்ணி வெட்கப்பட்டு வீட்டை விட்டே வந்து வெளியேறி கால் போன போக்கில் வந்துட்டு அருணகிரிநாதர் வந்துட்டு போறாரு. அப்போது வந்துட்டு போற வழியில வந்துட்டு ஒரு பெரியவர் வந்துட்டு இவரை வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் வந்துட்டு அருணகிரிநாதருக்கு வந்துட்டு ஒரு அறிவுரை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, குன்றுதோறும் குமரக்கடவுளை போற்றி சொல், அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவண பவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி குமரனை போற்றி பெருவாழ்வு வாழ சொல்லி ஆசீர்வாதம் செய்தார் அந்த பெரியவர். அதற்கப்புறம் இந்த அந்த குழப்பத்திலும் கவலையிலுமே வந்துட்டு தான் செய்வதறியாது வந்து தவித்த அருணகிரிநாதர் வந்துட்டு கடைசியா வந்துட்டு ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, திருவண்ணாமலை கோபுரத்துக்கு மேல ஏறி அதிலிருந்து கீழே குதிச்சு தன் உயிரை விட முற்பட்டார். அப்படி அவர் கீழே குதிக்கும் போது வந்துட்டு இரு கரங்கள் வந்துட்டு அவரை வந்து தாங்கி அருணகிரி நில் என்று யாரோ சொல்வது போல் வந்துட்டு அருணகிரிநாதர் வந்து கேட்கிறார். அப்படி திகைத்து அருணகிரிநாதர் தம்மை காப்பாற்றியது யார் என பார்க்கும்போதுதான் வடிவேலன் தன் திருக்கோலங்களை வந்துட்டு காட்டி அருளினார் அப்படின்னு அருணகிரிநாதருக்கு தெரியுது. அப்போது வந்துட்டு அப்போது வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு அவரை வந்துட்டு அருணகிரிநாதரே என அழைத்து தம் வேலால் அவர் நாவில் வந்துட்டு சரவண பவ எனும் ஆறு எழுத்து மந்திரத்தை வந்துட்டு முருகப்பெருமான் வந்து பொறிக்கிறார். யோக மரக்கன்றுகளையும் மெய்ஞானங்களையும் அவருக்கு வந்துட்டு கையெறும்படியாக வந்துட்டு முருகப்பெருமான் வந்து அருளினார். முருகப்பெருமானை கண்டதுமே வந்துட்டு சித்தம் கலங்கி நின்ற நிலையில் இருந்த அருணகிரிநாதருடைய சித்தமும் தெளிந்தது. மேலும் முருகப்பெருமான் வந்துட்டு அவரது தொழுநோயையும் வந்து குணப்படுத்தினார்.
சீர்திருத்தம் மற்றும் பக்தியினுடைய பாதையை அவருக்கு வந்துட்டு முருகப்பெருமான் வந்து காட்டினார். அப்பொழுது வந்துட்டு முருகப்பெருமான் வந்துட்டு மனித குலத்தின் நலனுக்காக பக்தி பாடல்களை வந்துட்டு உருவாக்க முத்தை திரு பக்தி திருநகை அப்படிங்கிற பாடலினுடைய முதல் அடியையும் எடுத்து கொடுத்து விட்டு மறைந்தார் முருகப்பெருமான் அப்படின்னு அருணகிரிநாதருடைய வரலாற்று பற்றிய புராண நூல்களில் வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக வரலாற்று கவிதைகள் கதைகள் வந்துட்டு நமக்கு குறிப்பிடுகிறது. இதில் வந்துட்டு என்ன சொல்ல வரக்கூடிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து செய்யும் தவறுகளை வந்துட்டு திருந்தி நல்லது செய்ய நினைக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த அருணகிரிநாதர் வரலாற்று கதைகள் வந்துட்டு நமக்கு வந்துட்டு குறிப்பிடுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் நம்ம வேறு வேறு கவிதை கதைகளை வந்துட்டு உங்களை வந்துட்டு பகிர்ந்து கொள்வதற்கு ஆவலாக இருக்கிறேன். என்னுடைய இந்த பதிவில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.